வாசிக்கலாம். ஆதியாகமம் 26:12-13.
ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வரவர விருத்தியடைந்து மகா பெரியவனானான்.
ஹல்லேலூயா. ஈசாக்கை குறித்து இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் அந்த வருஷத்துல 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். கர்த்தர் அவனை விருத்தி அடை செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஈசாக்கு ஒரு தேவ மனுஷன், தேவனோடு உறவாடுகிற, தேவனோடு சஞ்சரிக்கிற ஒரு தேவ மனுஷன். அவனுக்கு எதிராக பெலிஸ்தியர்கள் பொறாமை நிமித்தம் அவனை எப்படியாவது வளரக்கூடாது என்று நினைத்து அவனுக்கு விரோதமாக எவ்வளோ செஞ்சாங்க. பொறாமையில் அவன் கிணறு வெட்டும் போதெல்லாம் தூத்து போட்டாங்க. அவனுக்கு எதிராக எவ்வளோ கிரியை செஞ்சாங்க. ஆனாலும் ஆண்டவர் அவனை பெருக பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது.